ஸோ முதலாக அனைவருக்கும் என்னோட அஹ், ரொம்ப அன்பான நன்றி. ஏன்னா இந்த மாதிரி சார் வந்தாங்க, இதுக்கு முன்னாடி ஒரு அஹ், ஒரு மேரத்தான் அந்த மாதிரி கண்டக்ட் பண்ணாங்க. அதுக்கான நான் அஹ், அஹ், போயிட்டு அங்கே சும்மா போயிட்டு ஜஸ்ட் ஃப்ளாக் ஆஃப் மட்டும் பண்ணிட்டு வந்தேன். அங்கேயே ஒரு அவங்க அடுத்த அடுத்த இதுக்காக போக முடியல. பட் இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு ரெண்டு மூணு காரணம் இருக்குது. உங்கள் உங்கள் காரணத்துக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சார் சொன்ன மாதிரி உங்கள் ஜாப் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இருக்குது. நீங்கள் அனே எல்லா அல அனைவருக்கும் ஒரு அந்த ஏதோ ஒரு வேலை செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜாப் இம்பார்ட்டண்ட் இருக்குது. அவங்க சப்போஸ் ஆசிரியர் இருக்காங்க சரி, டாக்டர் இருக்காங்க சரி, அஸ்ட்ரோனாட் இருக்காங்க, அனை அனைவருக்கும் அந்த இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருக்குது. பட் எல்லாமே என்ன ஆகணும்னா அந்த டீச்சர் மூலமாக தான் போகணும். அதை அதை மாற்றவே முடியாது. இல்லையா? டீச்சர்ஸ்க்கும் சப்போஸ் நான் இன்றைக்கி இங்கே வந்திருக்கேன், எதுக்கு உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னா, முன்னாடி எல்லாம் என்ன சொல்லுவோம், நம்ம அங்கே நின்றுட்டு அங்கேயே உட்காந்துட்டு டீச்சர் பேசுவாங்க இல்லையா? இப்போ இருக்கிறத நான் சொல்ல முடியாது, அப்படி பேச முடியாது. நான் உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுறேன். பட் இந்த மாதிரி பதவி எப்படி வாங்கியிருக்கேன், உங்களால தான் நான் படிச்சுட்டு வந்திருக்கேன். So I I am not motivating anybody. நீங்கள் தான் எனக்கு மோட்டிவேஷன் இருக்குது. நான் இங்கே வந்திருக்கேன், இது உங்களுக்கு மோட்டிவேஷன் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்கள் ஹார்ட் ஒர்க்னால நம்ம ஹார்ட் ஒர்க்னால அந்த மாதிரி ஒரு ஒன் சைடு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம ஒரு டீச்சர்ஸ்க்கு என்ன ஜாப் இருக்குது, நம்ம ஒரு கிளாஸ் ரூமில் மட்டும் படிக்கிறேன் அப்படி இல்லை. நான் இன்றைக்கி அந்த பார்த்தேன், அந்த லிஸ்ட்டில் எந்த மாதிரி அச்சீவ்மெண்ட் இருக்குது அதில் பார்த்தேன். முன்னாடி எல்லாம் அந்த கான்செப்ட் இருந்தது, சரி நல்லா படிக்கணும், நல்லா மார்க்ஸ் வாங்கணும், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே அப்கிரேடேஷன் ஒன்றும் கிடையாது. அந்த அது இருக்குது. கோவிட் டைமில் சில இதுக்கு பார்த்து அவங்க ஆன்லைன் கிளாஸ் நல்லா எடுத்திருக்காங்க. சில பேர் அந்த பிஇடி இந்த மாதிரி அது ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. சில பேர் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. அவங்களும் அப்கிரேட் பண்ணுறாங்க. முன்னாடி எல்லாம் மார்க்ஸ் மட்டும் நல்லா வாங்கிக்கலாம், பழைய சிஸ்டம் ஃபாலோ பண்ணிவிட்டு அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு ஒரு நல்லா அவர் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு and then we will get good marks. அதுக்கும் உங்களுக்கு தான் பாராட்டம் இருக்குது. சமயத்தில் இந்த சமயத்தில் நம்ம டெய்லி டெய்லி மாறிட்டே இருக்கோம், டெய்லி டெய்லி இது யோசிச்சிட்டே இருக்கோம். நல்ல மார்க்ஸ் வாங்கலைன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எதில் நல்லா இருக்காரு, அது அதுதான் நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணுறது விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இருக்குது. அதான் டீச்சரோட ரோல் ரொம்ப முக்கியம் இருக்குது. ஏன்னா you are not just getting them good marks, அது நீங்கள் அவங்களோட ஃப்யூச்சரை நீங்கள் ஷேப் பண்ணுறீங்க இல்லையா? எந்த டைரெக்ஷனில் போகணுன்னா நீங்கள் தான் டிசைட் பண்ணுறீங்க, நீங்கள் தான் அப்படியே மோல்டு பண்ணுறீங்க. சில பேர் படிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பெரிய ஆசை இல்லை, அந்த மினிமம் படிச்சுட்டு இருக்கேன், பட் ஸ்போர்ட்ஸில் நல்லா இருக்கேன், அதுக்கும் டீச்சரோட ரோல் இம்பார்ட்டண்ட் இருக்குது. சில பேர் அந்த சோஷியல் சர்வீஸில் போங்க, எந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் எடுக்கலாம், ஃப்யூச்சரில் எனக்கு இந்த மாதிரி போகும்போது அந்த கோர்ஸை படிச்சுக்கலாம், அதில் எந்த மாதிரி ஜாப் எனக்கு வேணும், அதில் என்னோடய ரோல் என்ன இருக்குது, மோ மேக்ஸிமம் சோஷியல் சர்வீஸ் பண்ணணும், அதுக்கும் நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி இதில் போகணும். என்னோட டீச்சர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, என்டிஏல போனேன்னா you can serve த அந்த ஆர்மியில் உங்களுக்கு இது பண்ணுறது அதுவும் பெரிய விஷயம் இருக்குது. நீங்கள் எம்பிஏ படிச்சிட்டிங்கன்னா பெரிய மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கலாம். சிவில் சர்வீசஸ்க்கு போனேன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிரும், நீங்கள் மக்கள் சேவை பண்ணிக்கலாம், பெரிய பிளாட்ஃபார்ம் இருக்கும், நிறைய பேர் அதுக்கு ஆசை பண்ணாங்க. ஸோ இப்படி சொல்லி சொல்லி வச்சு தான் நீங்கள் அதை அவங்களோட ஃப்யூச்சர் நீங்கள் மாற்றுறீங்க. இல்லைன்னா ஜஸ்ட்டு கிளாஸ் ரூம் மட்டும் நல்லா மார்க்ஸ் பண்ணுறது நம்ம நோக்கம் கிடையாது. ஸோ இன்றைக்கி டேட்டில் நான் பார்த்தேன் நம்ம டீச்சர்ஸும் அப்படி நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் நம்ம not only we are getting very good results, we are getting very good students also இல்லையா? அவங்க வெளியே வரும்போது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா இருக்குது. அதுக்கு மேலே உங்களுக்கு இப்போ இருக்கிறது முன்னாடி இல்லைன்னா நம்மக்கிட்ட ஒரே ஒரு சோர்ஸ் இருக்குது, அந்த ஒரு சோர்ஸில் மட்டும் கேட்டுட்டு என்ன பண்ணலாம், மோட்டிவேஷன் கிடையாது, எந்த மாதிரி இருக்குது. இப்போ அந்த ஆல் ரவுண்ட் டெவலப்மெண்ட் வந்துச்சு. ஸோ ஆல் ரவுண்ட் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் டீச்சரோட ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது ஒரு பொறுப்பு இருக்குது. அதுக்கு தான் உங்களுக்கு பாராட்ட விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எனக்கே இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சும் போது கண்டிப்பாக டீச்சர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுவோம். எதுக்குன்னா நீங்கள் நீங்களே பார்த்துருக்கீங்க, சில டைம் பேப்பர்ஸில் பார்த்துப்பீங்க, ட்விட்டரில் போடுவாங்க. நான் எங்கேயும் அந்த இன்ஸ்பெக்ஷன் போகும்போது ஸ்கூல் கண்டிப்பாக போவேன், இல்லை ஏதோ ஸ்கூலில் விசிட் பண்ணுவேன். சில ப்ரோக்ராம்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. அங்கேயே நான் எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சொல்லியிருக்கேன், the school is not one place which is <laughs> anybody can avoid or you should avoid. எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்க, even though it's a highway department, education department, health department, you are ஒரு ஒரு ஆஃபீஸர் ரேங்கில் இருக்கீங்க. நீங்கள் ஃபீல்டில் போகணும், பக்கத்தில் ஏதோ ஒரு ஸ்கூல் இருக்குது, அங்கே போயிட்டு ஜஸ்ட் விசிட் பண்ணுங்க, பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்களே சில ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, எங்கள் லோக்கலில் சப்போஸ் ஜாப் சைடு அங்கே போஸ்டிங் இருக்குன்னா நீங்களே போயிட்டு பாருங்கள், உங்கள் பழைய ஸ்கூலை விசிட் பண்ணிவிட்டு பாருங்கள், அங்கே போயிட்டு பாருங்கள் என்னென்ன இருக்குது. டீச்சர்ஸ் கிட்ட கண்டிப்பாக இன்ட்ராக்ட் பண்ணுங்கள். Without interacting with teachers no you will not get the good, அதாவது ஒரு ரெப்புடேஷன் எப்படி வாங்கியிருக்காங்க, எப்படி நல்லா பண்ணியிருக்காங்க, அது உங்களுக்கு வராது. ஓன்லி சில ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் பேசிட்டு வந்தோம்னா that is not our job. So கண்டிப்பாக நானே போயிட்டு சில டீச்சர்ஸ் கிட்ட பேசும்போது நானே சில டைம் போயிட்டு பின்னாடி உட்காந்து நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் அப்படி கூட சொல்லும்போது அப்போ அவங்களோட டெடிக்கேஷன், பேஷன் எல்லாம் தெரியுது. So it's visible from many example the டீச்சரோட dedication, fashion. Fashion தான் ரொம்ப முக்கியம் இருக்குது. ஏன்னா வேலைக்கு போயிட்டு வரோம், சம்பளம் வாங்கலாம், அது பேஷன் கிடையாது. பேஷன் இருக்க கண்டிப்பாக அந்த டெடிக்கேஷன் இருக்கணும், ஹார்ட் ஒர்க் இருக்கணும், டிசிப்ளின்டாக இருக்கணும், அந்த டைரெக்ஷனில் ஒர்க் பண்ணணும், ஒரு ஒரு சேலஞ்ச் மாதிரி எடுக்கணும். அந்த பேஷன்னால நான் பார்த்தேன் பெரிய பெரிய ஆள் சேஞ்ச் ஆகிட்டாங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டோட லைஃபை மாறிடுச்சு. அதோட எல்லாமே கிரெடிட் டீச்சருக்கு தான் போகும். So I in from my personal experience also have seen. நானும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கேன். எங்கே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு பட் டீச்சர்ஸ் எப்போவுமே நல்லா இருப்பாங்க. டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க. Not only government school, I have studied in Navodaya Vidyalaya. அது ரெசிடென்ஷியல் ஸ்கூல் இருக்கு. அங்கே எல்லாமே டீச்சர்ஸ் தான் அம்மா அப்பா, டீச்சர்ஸ் தான் உங்கள் பிரதர் சிஸ்டர் எல்லாம் இல்லை. ஸோ இந்த மாதிரி என்வாயர்மெண்ட்டில் படிக்கும்போது எனக்கு ரொம்ப, அது என்ன சொல்கிறது, ரொம்ப பர்சனல் அந்த ஃபீலிங்ஸ் இருக்குது டீச்சர்ஸ் கிட்ட. எப்போவுமே டீச்சர்ஸ் தான் அங்கே ஃபேமிலி மாதிரி இருப்பாங்க. ஏதோ ஆயிடுச்சு, உடம்பு சரியில்லைன்னு டீச்சர்ஸ் தான் பார்க்கணும். ஃபெயில் ஆயிடுச்சு, நல்லா படிக்கல, அதுவும் டீச்சர்ஸ் தான் பார்க்கணும். ஸ்போர்ட்ஸில் நல்லா பண்ணாங்க, டீச்சர்ஸ் தான் பார்க்கணும். எல்லாமே கைடன்ஸ், மோட்டிவேஷன் எல்லாமே அவங்க தான் பண்ணி கொடுக்குறாங்க. So I always have that affinity towards teacher. அதனால தான் சொன்னேன், இங்கே வரும்போது இந்த மாதிரி ஆஹ், ஒரு ப்ரோக்ராம் வரும்போது கண்டிப்பாக நான் போயிட்டு அட்டென்ட் பண்ணுவேன். பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம நல்லா பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது, government, not only from government side, அந்த டீச்சர்ஸோட ரெக்கக்னிஷன் எல்லா இதில் இருக்குது. You are teaching in government school, private school, aided school, it doesn't matter. அந்த பொறுப்பு இருக்கிறதுனா நீங்கள் நல்லா எடுத்திருக்கீங்கன்னா அதுதான் நமக்கு நல்லா இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஏதோ பண்ணுறோம், ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பண்ணுறோம், ஃப்யூச்சருக்காக பண்ணுறோம். What ever we are டூயிங்னா, whatever you are doing, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணுறீங்க ஃப்யூச்சருக்காக. அதே இன்வெஸ்ட்மெண்ட் தான் ஃப்யூச்சரில் நம்ம நாட்டத்துக்கும் அது பெரிய ஒரு அவுட்புட் வரும். ஸோ அதனால தான் உங்கள் ரோல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இருக்குது. இந்த அஹ், ப- இந்த ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கூடிய நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் அவார்ட்ஸ் வாங்குறாங்க. அந்த மாதிரி யோசிக்கக்கூடாது. சில பேருக்கு மட்டும் ரெக்கக்னிஷன் இருக்குது, சில பேருக்கு ரெக்கக்னிஷன் இல்லை. அப்படி தான், அதுதான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. It's not about recognition. நமக்கு தெரியும் என்ன பண்ணிட்டு இருக்கோம். Your job is important, your role is very important. So நமக்கு ஒரு ஆளுக்கு உங்கள் ஹார்ட் ஒர்க்கில் only one person have சேஞ்ச்னும் அவங்க லைஃப் மாறிச்சு, அவங்க ஜென்ரேஷன்ஸ் மாறிடும். So that is very important. அது உங் நீங்கள் உங்களுக்கே தெரியும், உங்கள் ஃபேமிலிக்கு தெரியும், உங்களுக்கு மட்டும் கூட தெரியும்னா அது போதும். That is this thing. Recognition is always important, but not always. சில time without recognition also we have to work. So அதை தான் என்னோட உங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ் இருக்குது. அண்ட் ஒன்ஸ் அகெயின் இந்த சீஃப் கெஸ்ட்டை இன்வைட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆஹ் அனைவருக்கும் ஒரு பாராட்டு விஷயம் இருக்கிறது. எனக்கு வாய்ப்புக்கு வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நெகிழ்ச்சியா.